புவியில் சொல்லப்படாத பல விஷயங்கள் இருக்கின்றன. மேலும் சொல்லப்பட்ட சில விஷயங்களும் மேலோட்டமானவை. அவை உன் ஆன்மாவை அடைவதில்லை. ஆனால் இந்த காணொளியைக் கண்டால் பிரபஞ்சம் உனக்கு ஒரு சமிக்கையை கொடுத்தது என்று புரிந்து கொள். ஏனென்றால் இன்று நாம் பகிரப்போகும் விஷயம் வெறும் தகவல் அல்ல, அது ஒரு உள்புரட்சியின் ஆரம்பம். அதிகாலை நாலு மணியின் அந்த தெய்வீக நேரம், முழு பிரபஞ்சமும் விழித்தெழும் நேரம், உன் ஆன்மாவை அழைக்கும் நேரம். பல மகான்கள் இந்த ரகசியத்தை வாழ்ந்து காட்டியுள்ளனர். பரமஹம்சர் யோகானந்தர் இந்த அனுபவத்தை வார்த்தைகளில் வடித்தார். இன்று நாம் அந்த அனுபவத்தை உன் வாழ்க்கையுடன் இணைக்கப் போகிறோம். இது வெறும் உத்வேகமான பேச்சு அல்ல, இது ஒரு மத போதனையும் அல்ல, இது ஒரு கதவு. இதன் மூலம் நீ உன் உள் அமைதியை முதன்முறையாக கேட்க முடியும். எனவே வார்த்தைகளுக்கு பின்னால் உள்ள அதிர்வுகளை உணர். ஒவ்வொரு வாக்கியத்தையும் உன் உள்ளத்தில் இறங்கவிடு. வாழ்க்கை என்பது வெறும் தூங்கி எழுவது, வேலைக்குச் செல்வது மற்றும் இரவில் சோர்வடைந்து விழுவதை விட அதிகம் என்று உணரும் நபர்களில் நீயும் இருந்தால் இந்த காணொளி உனக்கானது. மேலும் இந்த பயணத்தில் ஒரு விஷயமாக அது உன்னை உள்ளுக்குள் தொட்டால் ஒரு லைக் செய். இது இந்த பாதைக்கான உன் அங்கீகாரமாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் செய். ஏனென்றால் நாம் மீண்டும் மீண்டும் இந்த ஆழத்திற்குள் இறங்கப் போகிறோம். மேலும் ஒரு கருத்தில் நான் விழித்திருக்கிறேன் என்று மட்டும் எழுது. இதனால் பிரபஞ்சமும் உன் அழைப்பை ஏற்றுக்கொண்டது என்பதை நான் கேட்க முடியும். அதிகாலை இருள் இன்னும் மறையவில்லை. எங்கும் அமைதி நிலவுகிறது. பறவைகளும் இன்னும் எழவில்லை. காற்றும் அமைதியாக இருக்கிறது. முழு உலகமும் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு ஆன்மா விழித்தெழுகிறது. அது கண்களை திறக்கும்போது ஒரு கதவு திறக்கிறது. வெளியே அல்ல, உள்ளே. சத்தமில்லை, ஆனால் ஏதோ கேட்கிறது. வெளிச்சமில்லை, ஆனால் உள்ளுக்குள் ஏதோ பிரகாசிக்கிறது. நீ எப்போதாவது இப்படி உணர்ந்திருக்கிறாயா? நேரம் நின்றுவிட்டது போல, ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி உன் தலையில் கை வைத்தது போல, இப்போது விழித்தெழு, நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய் என்று யாரோ சொல்வது போல ஒரு கணம். இந்த காணொளி, இந்த பயணம் வெறும் அறிவதற்காக அல்ல, இது உன் உள்ளுக்குள் நீண்ட நாட்களாக பேச விரும்பிய அமைதியை கேட்பதற்காக. நீ வந்தது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. நீ இப்போது இந்த கணத்தில் அதை கிளிக் செய்தது ஒரு தவறு அல்ல. நீ தயாராக இருக்கிறாய். ஒருவேளை முதன்முறையாக உண்மையில் தயாராக இருக்கிறாய். இந்த உலகில் பார்க்க வேண்டியவை பல உள்ளன. ஆனால் அதையும் விட அதிகம் கண்ணுக்கு தெரியாதது, ஆனால் மிகவும் உண்மையானது. அதன் கதவு அதிகாலை நாலு மணிக்கு திறக்கிறது. ஆனால் அதிகாலை நாலு மணிக்கு ஏன் என்று நீ எப்போதாவது யோசித்திருக்கிறாயா? இந்த நேரம் முழு இயற்கையையும் ஏன் சிறப்பு ஆக்குகிறது? இந்த சக்தி எது? இப்போது நமது பயணம் அந்த ரகசியத்தை நோக்கி நகரும். அங்கு நாம் பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன, இந்த நேரம் உன்னை எப்படி மாற்றும் என்பதை அறிந்து கொள்வோம்.
முழு உலகமும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது, மொபைல் திரைகள் அணைக்கப்படும் போது, யாருடைய குரலும் ஒலிக்காத போது பிரபஞ்சம் பேசுகிறது. ஆனால் அது சத்தமாக பேசுவதில்லை, அது மெதுவாக பேசுகிறது. மேலும் அதிகாலை நாலு மணிக்கு எழுந்து அமைதியை சந்திக்கும் ஆன்மா மட்டுமே அந்த மெல்லிய குரலை கேட்க முடியும். பிரம்ம முகூர்த்தம் இது ஒரு மத சொல் அல்ல, இது ஒரு கட்டாயம் அல்ல, இது ஒரு அழைப்பு. பிரம்மா என்றால் எல்லாமே என்பது பொருள். முகூர்த்தம் என்றால் நேரத்தின் மிகவும் புனிதமான துண்டு. பிரம்ம முகூர்த்தம் என்றால் முழு பிரபஞ்சமும் உன் இதய கதவருகே நின்று மெதுவாக நான் இப்போது உள்ளே வரலாமா என்று கேட்கும் தருணம். பண்டைய நூல்கள் இதை ஒரு தெய்வீக அறிவியல் என்று குறிப்பிட்டுள்ளன. இந்த நேரத்தில் பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் இந்த ஐந்து கூறுகளும் சமநிலையில் இருக்கும். சூரியன் இன்னும் அடிவானத்திற்கு கீழே இருக்கும், ஆனால் அதன் ஒளி வளிமண்டலத்தை அடைந்திருக்கும். இயற்கையின் ஆற்றல் சூழ்நிலையில் மிதந்து காத்திருக்கும். நீ கூர்ந்து கவனித்தால் இந்த நேரத்தில் பறவைகள் தங்கள் இறக்கைகளை முதன்முறையாக அசைக்கின்றன என்பதை காண்பாய். மரங்களின் இலைகள் மெதுவாக அசையத் தொடங்குகின்றன. ஒருவேளை அவையும் தியானம் செய்கின்றன போல. பசுக்கள், துறவிகள், தியானம் செய்பவர்கள் அனைவரும் இந்த நேரத்தில் எழுகிறார்கள். ஏன்? ஏனென்றால் இது ஆன்மாவுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான பாலமாகும். இது நீ தியானத்தில் அமர்ந்தால் எண்ணங்கள் வராது, அமைதி வரும் தருணம். இது நீ பிரார்த்தனை செய்தால் வார்த்தைகள் வெளிவராத உணர்வுகள் பாயும் தருணம். இது நீ எதுவும் செய்யாவிட்டாலும் எல்லாம் நடக்கும் தருணம். ஆனால் இது வெறும் தகவல் மட்டுமல்ல, இது அனுபவத்தை பற்றியது. அந்த அனுபவத்தின் பாதையில் நடக்க வெறும் அறிவு மட்டும் போதாது, தயாரிப்பு வேண்டும். கேட்கும் கேள்வி மிகவும் முக்கியமானது. அதிகாலை நாலு மணிக்கு எழுவது இவ்வளவு புனிதமானதும் சக்தி வாய்ந்ததுமாக இருந்தால் நம்மில் பெரும்பாலானோர் ஏன் அதை செய்ய முடியவில்லை? நாம் இப்போது ஒரு கடினமான கதவை நோக்கிச் செல்கிறோம். அங்கு ஆன்மா எழ விரும்புகிறது, ஆனால் உடலும் மனமும் எதிர்க்கின்றன. இதுவரை நீ அந்த அமைதியின் எல்லைக்கு வந்துவிட்டாய். அங்கு பிரபஞ்சம் கதவை தட்டுகிறது. அதிகாலை நாலு மணி என்பது ஒரு சாதாரண தருணம் அல்ல, அது ஆன்மாவும் பிரம்மமும் சந்திக்கும் தருணம் என்பதை நீ அறிந்து கொண்டாய். ஆனால் இப்போது கேள்வி எழுகிறது, இந்த நேரம் இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தால் நம்மில் பெரும்பாலானோர் ஏன் அதன் பலனை பெற முடியவில்லை? நாம் ஏன் மீண்டும் மீண்டும் அலாரத்தை அணைக்கிறோம்? நாம் ஏன் கண்கள் திறந்தவுடன் மீண்டும் தூக்கத்திற்கு திரும்புகிறோம்? ஏனென்றால் அதிகாலை நாலு மணிக்கு எழுவது உடல் சம்பந்தப்பட்ட வேலை மட்டுமல்ல, இது மனம் மற்றும் ஆன்மாவின் போராட்டகளம். நீ நாளை முதல் அதிகாலை நாலு மணிக்கு எழுவேன் என்று முடிவு செய்தவுடன் உன் மனம் உடனடியாக நாளை அல்ல, இன்று தூங்கு என்று மெதுவாக பேசுகிறது. உடல் இப்போது ஓய்வு அவசியம் என்று கூறுகிறது. இதுவே மிகப்பெரிய போர், படுக்கையில் நடக்கும் போர். ஆனால் ஆன்மா தோல்வி அடைகிறது. இது முதல் சோதனை. ஒவ்வொரு ஆன்மீக பயணத்தின் தொடக்கத்திலும் ஒரு வாயில் காவலன் இருப்பான். அந்த வாயில் காவலன் சோம்பல். பரமஹம்சர் யோகானந்தர், சோம்பல் சோர்வு அல்ல, அது ஆன்மாவை மூடமாக்கும் ஒரு பழமையான தந்திரம் என்றார்.
உன் உடல் சோர்வாக இருக்கிறது என்று சொல்கிறது. ஆனால் ஆன்மா நான் விழித்திருக்க வந்திருக்கிறேன் என்று சொல்கிறது. உன் மனம் நிறைய நேரம் இருக்கிறது என்று சொல்கிறது. ஆனால் பிரபஞ்சம் இப்போது நீ எழாவிட்டால் அடுத்த முறை நான் வரமாட்டேன் என்று சொல்கிறது. இதுவே நீ ஒரு முடிவை எடுக்க வேண்டிய தருணம். ஓய்வு வேண்டுமா அல்லது ஆன்மாவின் விரிவாக்கம் வேண்டுமா? ஏனென்றால் இது எளிதானது அல்ல. இது ஒரு போர், ஆனால் மிகவும் புனிதமான போர். முதல் மூன்று நாட்கள் உன் உடலில் கனம் இருக்கும். முதல் ஐந்து நாட்கள் மனம் உன்னை தொடர்ந்து இழுக்கும். ஆனால் ஏழாவது நாளில் ஒரு அமைதி உள்ளே பரவத் தொடங்கும். அப்பொழுது முதன்முறையாக அதிகாலை நாலு மணிக்கு எழுவது ஒரு தியாகம் அல்ல, அது ஒரு வரம் என்பதை நீ அனுபவிப்பாய். ஆனால் இந்த முடிவை ஒரு முறை மட்டும் எடுக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு நாளும் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு காலையும் கண் விழிக்கும் போது நான் ஒரு உடல் மட்டுமல்ல, நான் பிரபஞ்சத்தை சந்திக்கப் போகும் ஆன்மா என்பதை நீ நினைவில் கொள்ள வேண்டும். இந்த உணர்வு உள்ளுக்குள் நிலைக்கத் தொடங்கும் போது முன்பு தூக்கத்தின் அடையாளமாக இருந்த அதே நேரம் இப்பொழுது ஆன்ம விழிப்புணர்வின் கதவாக மாறிவிடும். இப்போது கேள்வி என்னவென்றால், நான் இந்த போரில் வெற்றி பெற விரும்பினால் ஏதேனும் முறை இருக்கிறதா? எழுந்திருப்பது எளிதாக்கும் வழி இருக்கிறதா? இப்போது நாம் இருபத்தி உன் நாட்களில் ஒரு பழக்கத்தை மட்டுமல்ல, ஆன்மாவின் இயல்பையும் மாற்றக்கூடிய அந்த ரகசியத்தை நோக்கி நகருவோம். இந்த போரில் வெல்வதற்கான எளிதான ஆனால் அற்புத வழிமுறையை நோக்கி நாம் நகர்வோம். இது இருபத்தி ஏழு நாள் விதி என்று அழைக்கப்படுகிறது. நீ எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு வேலையை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்தால் அது ஒரு பழக்கமாக மாறும் என்று. ஆனால் இது அரை உண்மை. உண்மை என்னவென்றால், ஒரு ஆன்மீக முயற்சி இருபத்தி ஒரு நாட்கள் முழு நம்பிக்கையுடனும் அர்ப்பணிப்புடனும் செய்யப்பட்டால் அது வெறும் பழக்கமாக மாறுவது மட்டுமல்லாமல் உன் உள்ளே ஒரு ஆற்றல் மையத்தை செயல்படுத்துகிறது. இருபத்தி ஒரு நாட்கள் என்பது உடலை புதுப்பிக்கும் நாட்கள் அல்ல, ஆற்றலை புதுப்பிக்கும் நாட்கள். நீ தொடர்ந்து இருபத்தி ஒன்று நாட்கள் அதிகாலை நாலு மணிக்கு எழுந்திருக்கும் போது மெதுவாக உன் உயிரியல் கடிகாரம், பாடி கிளாக், பிரபஞ்சத்தின் கடிகாரத்துடன் ஒத்திசைக்க தொடங்குகிறது. ஒவ்வொரு காலையும் ஒரே நேரத்தில் எழுவது, ஒவ்வொரு காலையும் அதே அமைதிக்குள் நுழைவது. இந்த தொடர்ச்சி மெதுவாக உன் உள்ளே ஒரு நிரந்தர அதிர்வை உருவாக்குகிறது. ஆரம்ப மூன்று நாட்கள் மனம் எதிர்ப்பு தெரிவிக்கும். ஐந்தாம் நாள் உடல் சோர்வாக உணரும். ஏழாம் நாள் சந்தேகம் எழும். பத்தாம் நாள் என்ன பயன் என்று கேள்வி எழும். பதினான்காம் நாள் ஒரு சிறிய மாற்றம் உணரப்படும். பதினேழாம் நாள் ஆற்றலில் ஒரு புதிய வேகம் வரும். மற்றும் இருபத்தி ஒன்றாம் நாள் உள்ளே ஏதோ உடைந்துவிடும். அதே உடைப்பிலிருந்து ஒரு புதிய இருப்பு, ஒரு புதிய நான் பிறக்கிறது. பரமஹம்சர் யோகானந்தர் கூறினார், ஒவ்வொரு மாற்றத்தின் தொடக்கமும் கடினம், ஆனால் தொடர்ந்து நிலைத்திருப்பவரே கடவுளுடன் ஒன்றிணைய முடியும். இந்த இருபத்தி ஒன்று நாட்கள் உன் ஆன்மாவுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தமாகும். நீ ஒரு சிறிய முயற்சி செய்கிறாய்.
பிரபஞ்சம் நூறு மடங்கு ஆற்றலை திருப்பித் தருகிறது. நீ சிறிது சீக்கிரம் எழுந்திருக்கிறாய், பிரபஞ்சம் உன் உணர்வை இன்னும் கொஞ்சம் திறக்கிறது. நீ சிறிது அமைதியாக அமர்ந்திருக்கிறாய், பிரபஞ்சம் உள்ளுக்குள் ஒரு புதிய மொழியை பேசத் தொடங்குகிறது. இந்த இருபத்தி ஒன்று நாள் விதி ஒரு ரகசியம் அல்ல. தன்னை மாற்றிக்கொள்ள விரும்பிய ஒவ்வொரு சாதகரும் பின்பற்றிய ஒரு முக்கியமான கொள்கை இது. இப்பொழுது ஏன் அதிகாலை நாலு மணிக்கு பிரபஞ்சம் திறக்கிறது என்ற கேள்வியை பார்ப்போம். பிரபஞ்சத்தின் காணப்படாத அலைகள் உங்கள் ஆன்மாவை தொடத் தொடங்கும் வாசலுக்கு நீங்கள் இப்போது வந்துவிட்டீர்கள். இருபத்தி ஒன்று நாள் விதி என்பது வெறும் பயிற்சி மட்டுமல்ல, ஆன்மாவின் ஆற்றலை புத்துயிர் பெறுவதற்கான ஒரு செயல்முறை என்பதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். நீங்கள் அதிகாலை நாலு மணிக்கு எழுந்திருக்கும் போது பிரபஞ்சம் ஏன் உங்களுக்காக கதவை திறக்கிறது, அந்த கதவுக்கு அப்பால் என்ன மறைந்திருக்கிறது என்பதை இப்போது அறிந்து கொள்வோம். அதிகாலை நாலு மணி என்பது வெறும் கடிகாரத்தில் உள்ள ஒரு எண் அல்ல, அது ஒரு அதிர்வு. பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவும் சமநிலையில் இருக்கும் ஒரு ஆற்றல் மண்டலம். இரவின் மூன்றாவது சாமம் முடிந்து இருள் அதன் கடைசி மூச்சை இழுக்கும் அதே நேரத்தில் பூமியில் ஒரு அற்புதமான விஷயம் நிகழ்கிறது. இயற்கை விழித்தெழுவதில்லை, அது மெதுவாக தியானத்தில் இறங்குகிறது. வளிமண்டலத்தில் ஆக்சிஜனின் அளவு மிக தூய்மையாக இருக்கும். பூமியின் காந்த சக்தி நிலையாக இருக்கும். ஒளியின் முதல் கதிர் இன்னும் தரையை அடையவில்லை, ஆனால் அதன் இருப்பு வளிமண்டலத்தை லேசாக மாற்றுகிறது. இந்த நேரத்தில் உங்கள் சூட்சும உடல் மிகவும் உணர்திறன் கொண்டது. உங்கள் உடல் இன்னும் முழுமையாக அமைதியாக இருக்கிறது. மேலும் மன எண்ணங்களின் சலசலப்பும் மெதுவாக இருக்கிறது. இங்கு ஒரு ஆழமான வெற்றிடம் உள்ளது. அங்கு ஆன்மா முதன்முறையாக பிரபஞ்சத்துடன் இணையத் தொடங்குகிறது. பரமஹம்சர் யோகானந்தர் கூறுகிறார், உலகம் தூங்கும்போது மாயை விழித்திருக்கிறது. அந்த தருணத்தில் விழித்திருப்பவன் மாயையுடன் நேரடியாக இணைகிறான். இந்த நேரத்தில் நீங்கள் தியானம் செய்தால் தியானம் ஆழமாகிறது. நீங்கள் பிரார்த்தனை செய்தால் அதற்கு அதற்கு பதில் கிடைக்கும். அமைதியாக அமர்ந்திருந்தால் பிரபஞ்சம் பேசுகிறது. இது வெறும் மனதின் கற்பனை அல்ல, இது ஆற்றல் அறிவியல். அதிகாலை நாலு மணிக்கு தியானத்தின் சக்தி மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும். உங்கள் சங்கல்பங்கள் ஐந்து மடங்கு வேகமாக செயல்படுகின்றன. உங்கள் நோக்கம், உங்கள் உணர்வு, உங்கள் அதிர்வு இந்த நேரத்தில் பிரபஞ்ச அலைகளுடன் இணைகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் வெறும் பிரார்த்தனை செய்வதில்லை, நீங்களும் பிரபஞ்சமும் ஒன்றாக ஆகிறீர்கள். பரமஹம்சர் யோகானந்தரின் அனுபவம். இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த கதவு அதிகாலை நாலு மணிக்கு திறந்தால் இந்த கதவை முழுமையாக கடந்த யாராவது இருக்கிறார்களா? ஆம், அவரது பெயர் பரமஹம்சர் யோகானந்தர். யோகானந்தர் ஒரு சாதாரண சாதகர் அல்ல. அவர் ஒரு பாரம்பரியத்தில் இருந்து வந்தவர். அங்கு அமைதி ஒரு மொழி என்றும் தியானம் ஒரு அறிவியல் என்றும் கருதப்பட்டது. இந்த உலகம்தான் நினைப்பது மட்டுமல்ல என்பதை அவர் குழந்தை பருவத்திலேயே கண்டார். அவர்கள் கண்களால் பார்த்தது மட்டுமல்ல, அவர்கள் தினமும் அதிகாலை நாலு மணிக்கு எழுந்தபோது ஒரு சக்தி அவர்களுக்குள் ஏதோ ஒன்றை திறந்தது. அவர்களின் உணர்வில் ஒரு வானம் இறங்கியது. அதிகாலையின் முதல் காற்று தன்னுடன் வார்த்தைகளில் இல்லாத ஏதோ ஒன்றை பேசியது என்று அவர்கள் கூறினர். அது விழித்திருப்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் பிரபஞ்சத்தின் தொடுதல்.
அதிகாலை நாலு மணிக்கு எழுந்து தியானத்தில் அமர்ந்தபோது அவர்களின் உடல் அமரவில்லை, அவர்களின் ஆன்மா பறந்தது. சில சமயங்களில் அவர்கள் மணி நேரம் தியானத்தில் இருப்பார்கள். ஆனால் கால உணர்வு இல்லை, உடலின் சுமை இல்லை. ஒரு அலை உள்ளே எழுந்து அந்த அலையுடன் அவர்கள் இறைவனை அடைவது போல் இருந்தது. ஒரு முறை அவர் எழுதினார், அதிகாலை நாலு மணிக்கு என் ஆன்மா இந்த உலகம் ஒரு ஒளி மட்டுமே என்பதையும், நான் ஒரு உடல் அல்ல, நான் அந்த ஒளியின் ஒரு பகுதி என்பதையும் கண்டது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யப்படும் பயிற்சி இந்த பிறப்பை மட்டுமல்ல, வரும் பிறப்புகளையும் தூய்மையாக்குகிறது என்பதை அவர் உணர்ந்தார். ஆனால் இது அவரது அனுபவம் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு மனிதனும் இந்த ரகசியத்தை அறிய வேண்டும், தொட வேண்டும், பரவ வேண்டும் என்று அவர் விரும்பினார். அதனால்தான் அவர் மீண்டும் மீண்டும் கூறினார், நீங்கள் அதிகாலை நாலு மணிக்கு எழ முடிந்தால் நீங்கள் கடவுளை சந்திக்க வாசல் வரை வந்துவிட்டீர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். மௌனத்தின் மொழி. யோகானந்தரைப் போலவே ஒரு சாதாரண மனிதனும் அந்த பிரம்ம அலையை தொட முடியுமா? ஆம். ஒருவன் அதிகாலை நாலு மணிக்கு உண்மையான மனதுடன் எழுந்து அந்த ஆற்றலுடன் இணைய கற்றுக்கொண்டால், இப்போது நாம் அமைதி பேசும் மற்றும் பிரபஞ்சம் கேட்கத் தொடங்கும் ரகசியத்தின் படிகளில் ஏறுவோம். மௌனம் பேசுகிறதா? ஆம், பிரபஞ்சம் பதில் அளிக்கிறது. மௌனம் உண்மையில் பேசுகிறதா? பேசினால் அது நமக்கு பதில்களை கொடுக்கிறதா? ஆம். ஆனால் இந்த மௌனம் ஒரு வெறுமை அல்ல. இந்த மௌனம் ஒரு வாழும் இருப்பு. இந்த மௌனம் உங்கள் ஆன்மாவின் தூய்மையான மொழி. இது வார்த்தைகள் இல்லாத மொழி. ஆனால் எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்து கொள்ளும் மொழி. நீங்கள் அதிகாலை நாலு மணிக்கு எழுந்து எதுவும் செய்யாமல் மௌனமாக அமர்ந்திருக்கும் போது ஆரம்பத்தில் மனம் சத்தம் போடும். எண்ணங்கள் வரும், பழைய காட்சிகள் தோன்றும், எதிர்கால கவலைகள் மெல்லிய குரலில் ஒலிக்கும். ஆனால் நீ எதையும் தொடாமல் வெறும் சாட்சியாக அமர்ந்திருந்தால் மெதுவாக ஒரு அதிர்வு உள்ளே எழும். அந்த அதிர்வு மௌனம் அல்ல, அது பிரபஞ்சத்தின் முதல் தட்டல். பிறகு ஒரு கணம் வரும். அப்போது எண்ணங்கள் நின்றுவிடும். அந்த கணம் மிகச் சிறியதாக இருக்கலாம். அதில் நீ பிரபஞ்சத்தை தொடுகிறாய். உனக்கு சுற்றிலும் ஒரு வெற்றிடம் பரவும். ஆனால் அந்த வெற்றிடம் பயமுறுத்துவதாக இருக்காது. அது யாரோ உன்னை பார்ப்பது போல, ஒரு கண்ணுக்கு தெரியாத அன்பு உன் தலையில் கை வைப்பது போல இருக்கும். இதுவே மௌனம் பேசும் தருணம். நீ தொடர்ந்து இந்த மௌனத்தில் ஆழ்ந்த கவனத்துடன் ஈடுபட்டால் மெதுவாக உனக்கு பதில்கள் கிடைக்கத் தொடங்கும். கேள்விகள் கேட்காமலேயே வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், எந்த பாதை சரியானது, யாரை சந்திக்க வேண்டும், யாரிடமிருந்து விலகி இருக்க வேண்டும் என்பதை நீ அறியத் தொடங்குவாய். ஏனென்றால் இந்த மௌனம் உனக்கு வெளி திசையை அல்ல, உள் திசையை வழங்குகிறது. ஆனால் இந்த மௌனத்துடன் இணைய ஒரு வழிமுறை உள்ளது. அது மௌனத்தின் முதல் ஐந்து நிமிடங்களில் எதையும் விரும்பாதிருத்தல். அமைதி வேண்டாம், ஆனந்தம் வேண்டாம், தியானம் வேண்டாம், எதுவும் வேண்டாம். ஒரு காதலன் தன் பிரியமானவர் முன் அமர்ந்திருப்பது போல, எதையும் கேட்காமல் அவர் இருப்பில் மூழ்கிப் போவது போல சும்மா அமர்ந்திரு.
பரமஹம்சர் யோகானந்தர் கூறினார், நீ மௌனத்தில் அன்புடன் அமர்ந்திருக்கும் போது கடவுள் தாமே பேசத் தொடங்குகிறார். அதிகாலை நாலு மணிக்கு இந்த மௌனம் மிக ஆழமானது. இந்த மௌனத்துடன் நீ இருபத்தி ஐந்து நாட்கள் நட்பு கொண்டால் பிரபஞ்சத்தின் ரகசியம் உனக்குள் வெளிப்படத் தொடங்கும். அதிகாலை நாலு மணிக்கு ஆற்றலை ஏற்க மூன்று எளிதான வழிகள். இப்போது அடுத்த கேள்வி வருகிறது. இந்த பிரபஞ்ச ஆற்றலை தியானத்தால் மட்டுமே பெற முடியுமா? அல்லது இந்த நேரத்தை சக்தி வாய்ந்ததாக மாற்ற வேறு எளிமையான முறைகள் உள்ளதா? ஆம், இப்போது நாம் மூன்று சக்தி வாய்ந்த ஆனால் எளிமையான வழிமுறைகளை அறிந்து கொள்வோம். அவை இந்த நேரத்தில் உன்னை பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைக்கும் மற்றும் ஒவ்வொரு காலையையும் ஒரு அற்புத அனுபவமாக மாற்றும். நீரால் ஆற்றல் விழிப்புணர்வு. நீ எழுந்தவுடன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் மெதுவாக எழுந்து சுத்தமான நீர் அருந்து. ஆனால் இந்த நீர் குடிப்பது தாகம் தணிப்பதற்காக மட்டுமல்ல, நான் விழித்து விட்டேன், நான் உள்வாங்க வேண்டும் என்று பிரபஞ்சத்திற்கு ஒரு சிக்னல். இரவு முழுவதும் உடலில் தேங்கியிருந்த ஆற்றலை செயல்படுத்த எளிதான வழி வெதுவெதுப்பான நீர் அருந்துவது. இது உடலை எழுப்புவது மட்டுமல்லாமல் தியானத்திற்கு தேவையான நுண்ணிய ஆற்றல் பாதைகளை திறக்கிறது. மௌனத்தில் அமர்ந்து சாட்சியாக இருத்தல். இப்போது நீ நேரடியாக தியானத்தில் செல்ல வேண்டாம். முதல் ஐந்து முதல் ஏழு நிமிஷங்கள் மௌனமாக அமரு. எதையும் சிந்திக்க வேண்டாம், எதுவும் செய்ய தேவையில்லை, வெறுமனே அமரு. ஒரு நதிக்கரையில் அமர்ந்து சூரியன் எப்படி உதயமாகிறது என்று பார்ப்பது போல இந்த மௌனம் உன் உள் கதவை திறக்கிறது. இதுவே எண்ணங்களின் மேகம் விலகி ஆன்மா முதன்முறையாக தன்னை தெளிவாக பார்க்கும் தருணம். பிராண ஆற்றலை எழுப்புதல் மூச்சு பயிற்சி. இப்போது ஒரு மிக ஆழமான மற்றும் எளிமையான பயிற்சியை செய். ஆழமாக மூக்கின் வழியாக சுவாசி, பின்னர் முழு கவனத்துடன் மெதுவாக வெளியே விடு. ஒவ்வொரு முறை மூச்சை வெளியே விடும் போதும் உனக்குள் நான் தூய்மையானவன், நான் அமைதியானவன் என்று சொல். இந்த செயல் பிராணனை எழுப்புவது மட்டுமல்லாமல் பிரபஞ்ச அலைகளை உனக்குள் இறக்குகிறது. இந்த மூன்று முறைகளையும் நீ பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே செய்தால் நாள் முழுவதும் உனக்குள் இருந்து எழும் ஒரு ஆனந்தம் உன்னுடன் பாயுவதையும் நீ உணர்வாய். ஆனால் நினைவில் கொள், இந்த முறைகள் வெறும் பயிற்சிகள் அல்ல, இவை பிரபஞ்சத்திற்கான அழைப்புகள். நீ அன்புடனும் பக்தியுடனும் இவற்றை செய்தால் பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் உனக்குள் இறங்கத் தொடங்கும். அதிகாலை நாலு மணி விழிப்பின் விளைவுகள். உன் விதி மாறுகிறதா? இப்போது அடுத்த கேள்வி என்னவென்றால், இந்த ஆற்றல் நமக்குள்ளே நிலை பெறும்போது அதற்கு ஏதேனும் வெளிப்படையான விளைவுகளும் உண்டா? அதிகாலை நாலு மணிக்கு நீ பிரபஞ்ச ஆற்றலுடன் இணையும் போது உன் வாழ்க்கையில் என்ன மாறுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ரகசியத்தை பார்ப்பதற்கான நேரம் இது. மனம் அமைதியாகிறதா? அல்லது இந்த அமைதி உன் விதியின் திசையையும் மாற்றுகிறதா? கவனமாக கேள். நீ தினமும் ஒரே நேரத்தில் பிரபஞ்ச அலைகளுடன் இணையும் போது உனக்குள் ஒரு புதிய திசை காட்டி விழித்தெழும். இது முடிவுகளை எடுக்கவும், பாதையை அடையாளம் காணவும், சூழ்நிலைகளை மாற்றவும் உனக்கு உதவத் தொடங்கும்.
இது மாயாஜாலம் அல்ல, மாறாக ஆற்றல் அலைகளின் ஆழமான அறிவியல். நீ அதிகாலை நாலு மணிக்கு எழுந்திருக்கும் போது உன் தினசரி வழக்கத்தை மட்டுமல்ல, பிரபஞ்சத்தின் உயர்ந்த அதிர்வெண்களுடன் ஒத்திசைக்கிறாய். ஒவ்வொரு காலையும் நீ அமைதியாகவும் நிலையாகவும் இருக்கும்போது பகல் முழுவதும் மறைந்திருக்கும் அந்த நுட்பமான பிரபஞ்ச சக்திகள் உனக்குள் நுழைகின்றன. இதன் நேரடி விளைவுகள் எங்கே தெரியும்? முடிவெடுக்கும் சக்தி. உன் முடிவுகள் இப்போது உணர்ச்சிகளால் அல்ல, ஒரு ஆழமான சமநிலையால் எடுக்கப்படுகின்றன என்பதை நீ காண்பாய். எப்போது நிறுத்த வேண்டும், எப்போது தொடர வேண்டும், எங்கே ஆம் சொல்ல வேண்டும், எங்கே இல்லை சொல்ல வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ளத் தொடங்குவாய். உன் ஆற்றல் தூய்மையாக இருக்கும்போது உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ளத் தொடங்குவாய். சண்டைகள், குழப்பங்கள், எதிர்பார்ப்புகள் இவை அனைத்தும் மெதுவாக பின்வாங்கத் தொடங்கும். உன் அமைதி உன் உறவுகளில் அன்பையும் புரிதலையும் ஒரு பாலமாக அமைக்கும். பொருளாதார மற்றும் தொழில் வெற்றி. அதிகாலை நாலு மணிக்கு எழுந்திருப்பவர்கள் தங்கள் நாளை மற்றவர்களை விட மூணு மணி நேரம் முன்னதாகவே தொடங்குகிறார்கள். இதன் பொருள் அவர்களுக்கு அதிக கவனம் செலுத்தும் நேரம் கிடைக்கிறது. எந்த தடங்களும் இல்லாத ஆக்கப்பூர்வமான ஆற்றல், முடிவுகளில் தீவிரம் மற்றும் பொறுமை உண்டாகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக உன் மனம் இப்போது கூட்டத்தால் வழிநடத்தப்படுவதில்லை, பிரபஞ்சத்தால் வழிநடத்தப்படுகிறது. ஆன்மாவின் வேகம், வாழ்க்கையின் திசை இவை அனைத்தும் ஒன்றிணைந்து உன் விதியை மறுசீரமைக்கத் தொடங்குகின்றன. முன்பு மூடப்பட்டிருந்த பாதைகளில் இப்போது ஒளி தெரியத் தொடங்குகிறது. சாத்தியமற்றதாக தோன்றிய தற்செயல் நிகழ்வுகள் இப்போது தினமும் நடக்கத் தொடங்குகின்றன. பரமஹம்சர் யோகானந்தர் கூறினார், ஆன்மா பிரபஞ்சத்துடன் தினமும் இணையும் போது அது அதன் பழைய கர்மா பந்தங்களை மெதுவாக தளர்த்தத் தொடங்குகிறது. இந்த மாற்றம் மெதுவாக இருக்கும், ஆனால் அது உறுதியானது. இது ஒரு உணர்ச்சி பூர்வமான உற்சாகம் அல்ல, இது ஒரு நித்திய மாற்றம். விழிப்புணர்வின் சங்கிலிகளை உடைப்பது. அதிகாலை நாலு மணிக்கு எழுவதில்லை. ஏன் இந்த ரகசியம் அனைவருக்கும் திறந்திருக்கவில்லை? இப்போது நாம் அதிகாலை நாலு மணிக்கு எழவிடாமல் தடுக்கும் தடைகளையும் இந்த விழிப்புணர்வின் சங்கிலிகளை எப்படி உடைப்பது என்பதையும் அறிந்து கொள்வோம். நாம் இப்போது இறுதி வாசலுக்கு முன்னால் நிற்கிறோம். அங்கிருந்து ஒரு ஒளி வெள்ளம் பாய்கிறது. அது உண்மையிலேயே விழித்தெழ விரும்பும் ஒவ்வொரு ஆன்மாவையும் தொட முடியும். அதிகாலை நாலு மணிக்கு பிரபஞ்சத்தின் மடியில் இருந்தாலும் அனைவரும் எழுந்திருக்கிறார்களா? இல்லை. பலர் முயற்சிக்கிறார்கள், ஆனால் விழித்திருக்க முடியவில்லை. பலருக்கு இந்த நேரம் மிகவும் கடினமாக தோன்றுகிறது. இன்னும் கொஞ்சம் தூங்கலாம், நாளை முதல் உறுதியாக தொடங்குவோம். இப்போது என்ன வித்தியாசம்? இதுவே வாழ்க்கையின் உண்மையான சோதனை நிகழும் தருணம். அதிகாலை நாலு மணிக்கு உடல் ரீதியாக மட்டுமல்ல, சங்கல்பத்தினால் எழுவது அவசியம். ஆன்மாவை படுக்கையில் பிணைத்து வைத்திருக்கும் அந்த சங்கிலிகள் எவை? சோம்பல், உடலின் சுமையல்ல, மனதின் மந்தத்தன்மை. தூக்கமின்மையால் எழ முடியவில்லை என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையான காரணம் மனதின் மந்தத்தன்மை. மனம் மாற்றத்திற்கு பயப்படுகிறது. நீ விழித்திருக்க விரும்பவில்லை, ஏனென்றால் நீ விழித்திருந்தால் அது கட்டுப்பாட்டை இழக்கும்.
உணர்ச்சி சோர்வு, நிறைவேறாத ஆசைகள், உடைந்த கனவுகள், இரவில் அமைதியற்ற மனது, பகல் முழுவதும் சோர்வாக ஓடுவது அதிகாலையில் எப்படி எழும்? அதனால்தான் படுக்கைக்கு செல்வதற்கு முன் உன் மனதை காலியாக்குவது அவசியம். உன் கவலைகள், கோபங்கள், அபூரணங்களை தூக்கத்திற்குள் கொண்டு செல்லாதீர்கள். திசையற்ற தினசரி வழக்கங்கள், ஒழுங்கற்ற வாழ்க்கை வேர்கள் நாள் முழுவதும் சிதறி கிடந்தால் இரவும் ஒழுங்கற்றதாக இருக்கும். காலை எழுவது ஒரு போராக மாறிவிடும். ஆனால் கவனியுங்கள், இந்த தடைகளை விட உன் சங்கல்பம் பெரியது. ஒவ்வொரு இரவும் படுக்கைக்கு செல்வதற்கு முன் நான் நானாறு மணிக்கு எழுந்திருப்பேன், பிரபஞ்சத்துடன் இணையேன், என் வாழ்க்கையை மாற்றுவேன் என்று நீ சொன்னால் இது ஒரு சாதாரண வாக்கியமாக இருக்காது. இது ஒரு உணர்வு பூர்வமான அறிவிப்பாக இருக்கும். பிரபஞ்சத்தை அடையும் ஒரு சங்கல்பமாக இருக்கும். பின்னர் பிரபஞ்சம் உனக்கு உதவும். அதிகாலை நாலு மணிக்கு எழுவது ஒரு நாளின் ஆரம்பம் மட்டுமல்ல, இது வாழ்க்கையை மீண்டும் பிறப்பிப்பதற்கான அழைப்பு. ஒவ்வொரு நாளும் நீ ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குகிறாய். ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சம் உன்னை அழைக்கிறது. எழு, உனக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் நீங்கள் பெறத் தயாராக இருக்கிறீர்களா? ஒரு புதிய வாழ்க்கை முறை பிரபஞ்சத்தின் முதல் படி. இந்த தொடரின் இறுதி புள்ளி இது. இது ஒரு நாள் செயல்முறை அல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை, ஒரு முழுமையான வாழ்க்கையை நோக்கிய முதல் படி. இந்த முழு பயணத்தையும் நீ இதுவரை கேட்டாய், ஆழமாக உணர்ந்தாய். இப்போது முடிவு உன்னுடையது. நீ நாளை அதிகாலை நாலு மணிக்கு பிரபஞ்சத்தின் வாசலில் இருப்பாயா, அல்லது மற்றொரு நாளை ஒத்தி வைப்பாயா? நீ எவ்வளவு ஒத்தி வைக்கிறாயோ அவ்வளவு தூரம் பிரபஞ்சம் விலகிச் செல்கிறது என்பதை நினைவில் கொள். ஆனால் இப்போதிலிருந்து ஒவ்வொரு காலையுமே நான் பிரம்மத்தை வரவேற்க விழித்திருப்பேன் என்று நீ சொல்லும்போது முழு பிரபஞ்சமும் உன்னை தனது கைகளில் எடுத்துக்கொள்ள தயாராகிறது. நீ ஒரு காணொளியை மட்டும் பார்க்கவில்லை, நீ உன் ஆன்மாவுக்குள் உள்ள அந்த மணியை கேட்டிருக்கிறாய். அது ஒவ்வொரு காலையுமே நாலு மணிக்கு உன்னை அழைக்கிறது. எழு, நான் உன்னை தேடுகிறேன். இது ஒரு உத்வேகமான தருணம் அல்ல, இது உன் ஆன்மாவுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான ஒரு தனிப்பட்ட உரையாடல். நீ அதை உணர்ந்திருந்தால் இந்த பயணம் இப்போது தொடங்கிவிட்டது. நீ தனியாக இல்லை என்பதை நினைவில் கொள். இந்த சேனலில் ஆயிரக்கணக்கான ஆன்மாக்கள் விழித்திருக்க ஒன்று கூடி வருகின்றன. நீயும் இந்த மௌன சங்கத்தின் ஒரு பகுதியாக இரு. இந்த அனுபவம் உனக்குள் ஏதேனும் அதிர்வு, அமைதி, ஒளி ஆகியவற்றை தூண்டியிருந்தால் ஒரு லைக் செய். ஆம், நான் கேட்டேன் என்று சொல்வது போல. சேனலை சப்ஸ்கிரைப் செய் அத்தியமானை. ஏனென்றால் இது வெறும் ஒரு காணொளி அல்ல, இது ஆன்மாவின் பயணத்தின் ஒரு தொடர்ச்சியான கதை. மேலும் ஒரு கருத்துரையில் இப்போது நான் ஒவ்வொரு காலையுமே பிரபஞ்சத்துடன் இணைய தயாராக இருக்கிறேன் என்று எழுது. இது பிரபஞ்சத்திற்கு முன்னால் உன் சங்கல்பமாக இருக்கும். வார்த்தைகளால் அல்ல, ஆற்றலால். அதே மௌனத்தில், அதே ஒளியில், ஆன்மாவும் பிரம்மமும் ஒன்றிணைந்த இடத்தில் நாம் மீண்டும் சந்திப்போம்.